ஆண்டவருக்குள் மிகவும் பிரியமானவர்களே, இந்த புதிய நாளின் காலை வேளையிலும் ஜீவனுள்ள தேவனுடைய வார்த்தையோடு உங்களை சந்திப்பதில் பெருமகிழ்ச்சி அடைகிறேன். ஒவ்வொரு நாளும் நீங்கள் கேட்டுக்கொண்டு வருகிற அவருடைய வார்த்தைகளுக்கு அப்படியே செவி கொடுங்கள். அந்த வார்த்தைகள் உங்களை நித்தியத்திலே கொண்டு போய் சேர்க்கும். இந்த நாளுக்குரிய ஆண்டவருடைய வார்த்தை நூற்றி பத்தொன்பதாம் சங்கீதம் எழுபத்தி ஓராம் வசனம். நான் உபத்திரவப்பட்டது எனக்கு நல்லது. ஆம் பிரியமானவர்களே, உபத்திரவம் நல்லது என்பதை இந்த காலை வேளையிலே அறிந்து கொள்ளுங்கள். இந்த வசனத்தின் அடுத்த பகுதி சொல்லுகிறது, அதனாலே உம்முடைய பிரமாணங்களை நான் கற்றுக்கொள்ளுகிறேன். ஆண்டவருடைய பிள்ளைகள் வாழ்க்கையிலே சில வேளைகளில் உபத்திரவ பாதைகள் வருகிறது, கடின பாதைகள் வருகிறது. நாம் நினைக்கிறோம், ஏன் எனக்கு இதெல்லாம் நேரிடுகிறது? நான் ஆண்டவருக்கு பயந்து தானே வாழ்கிறேன், ஆண்டவரை பிரியப்படுத்துகிறேனே, என் வாழ்க்கையில் ஏன் இந்த பிரச்சனை என்று சிந்திக்கிறோம். ஆனால் ஒவ்வொரு உபத்திரவமும் அல்லது ஒவ்வொரு பாடுகளும் ஒவ்வொரு வேதனையும் நமக்கு அநேக நல்ல பாடங்களை கற்றுக் கொடுக்கிறது. சில வேளைகளில் அந்த உபத்திரவங்கள் நம்முடைய நிலையை நமக்கு தெரிவிக்கிறது. அதாவது நாம் தவறி போனதை கூட அது நமக்கு உணர்த்துகிறது. இதே சங்கீதத்தில் இன்னொரு பகுதியில் எழுதப்பட்டிருக்கிறது, நான் உபத்திரவப்படுவதற்கு முன்பு வழி தப்பி நடந்தேன், இப்பொழுதோ உம்முடைய வழிகளை காத்து நடக்கிறேன். பாருங்கள், வழி தப்பி நடந்ததினாலே உபத்திரவம் வந்தது என்று சங்கீதக்காரன் எழுதுகிறார். எனக்கு அன்பான தேவ பிள்ளைகளே, ஒவ்வொரு உபத்திரவமும் நம்மை உருவாக்குகிறது, நல்ல நிலைமைக்கு நம்மை கொண்டு செல்லுகிறது. அநேக பாடங்களை கற்றுக்கொள்ளுகிறோம். சில வேளைகளில் யாரை நம்ப வேண்டும், யாரை நம்பக்கூடாது என்கிறதை உபத்திரவம்தான் கற்றுக் கொடுக்கிறது. எங்கே போகணும், எங்கே போகக்கூடாது என்பதை பாடுகளும் வேதனைகளும் நமக்கு அறிவுறுத்துகிறது. நம்மிடத்தில் வருகிற ஒருவரையும் புறம்பே தள்ளாத தேவன், வருத்தப்பட்டு பாரம் சுமக்கிறவர்களே நீங்கள் எல்லாரும் என்னிடத்தில் வாருங்கள், நான் உங்களுக்கு இளைப்பாறுதல் தருவேன் என்று ஏன் ஆண்டவர் சொன்னார் தெரியுமா? பாடுகளோடு வேதனைகளோடு இருக்கிறவர்கள் தேவனண்டை வர வேண்டும் என்பதை உணர்த்துவதற்காக சொன்னார். எனக்கு அன்பான தேவ பிள்ளைகளே, எந்த ஒரு சூழ்நிலையிலும் நீங்கள் தேவனை அண்டிக் கொள்ளும்போது அந்த பாடு, அந்த வேதனை உங்களை விட்டு பூரணமாய் விலக்கப்படுவதற்கு தேவன் உங்களுக்கு உதவி செய்வார். மட்டுமல்ல பிரியமானவர்களே, உபத்திரவப்படுகிறவனுடைய உபத்திரவத்தை அவர் அற்பமாய் எண்ணுவதில்லை என்று வேதத்தில் எழுதப்பட்டிருக்கிறது. சோர்ந்து போகாதிருங்கள், தேவன் உங்கள் மேல் இரக்கமுள்ளவர்.
அதனால சோதனையான சூழ்நிலையில கூட தைரியமாய் சொல்லுங்கள், இதற்கு பின்பதாக நான் ஒரு நன்மையை பெற்றுக்கொள்ளப் போகிறேன். யோபு பக்தன் இப்படி எழுதுகிறார், நான் போகும் வழியை அவர் அறிவார், அவர் என்னை சோதித்த பின் நான் பொன்னாக விளங்குவேன். பாருங்கள், அந்த சோதனையும் அந்த வேதனையும் அவன் நல்ல காரியமாக எடுத்துக்கொள்ளுகிறான். இதற்கு பின்னால் ஒரு நான் மகிமை காண்பேன், பொன்னாக விளங்குவேன் என்று சொல்லுகிறார். யாக்கோபு புத்தகத்தில் வாசிக்கிறோம், சோதனை சகிக்கிறவன் பாக்கியவான், அவன் உத்தமன் என்று விளங்கின பின்பு தேவன் தம்மிடத்தில் அன்பு கூறுகிறவர்களுக்கு வாக்குத்தத்தம் பண்ணின ஜீவ கிரீடத்தை பெறுவானாம். பாருங்கள், ஆக சோதனைகளும் வேதனைகளும் பாடுகளும் உபத்திரவமும் நம்முடைய வாழ்க்கையில் வரும்போது அதை நல்லது என்று எடுத்துக்கொள்ளுங்கள். அப்பொழுது அது நன்மையாகவே மாறிவிடும். நம்பிக்கையோடு இந்த நாளை துவக்குங்கள். கடின பாதையில் போகிறீர்களா? இதற்கு பின்னால் ஒரு மகிமை இருக்கிறது, இதற்கு முன்னால் ஒரு பெரிய மேன்மை இருக்கிறது, ஒரு ஆசீர்வாதம் இருக்கிறது. இது உங்களை படிப்பிக்கிறது, இது உங்களை உருவாக்குகிறது. ஜெபிப்போமா? அன்பு தகப்பனே, இந்த காலை வேளையிலும் பாடுகளும் உபத்திரவமும் கூட எங்கள் வாழ்க்கையில் நல்லது என்பதை எங்கள் ஆண்டவராகிய கர்த்தர் உணர்த்தினபடினாலே நாங்கள் நன்றி சொல்லுகிறோம். இந்த வார்த்தைகளை கேட்ட உம்முடைய பிள்ளைகள் இதற்கு பின்பதாக ஒரு மேன்மையான ஆசீர்வாதம் இருக்கிறது என்கிற நம்பிக்கையோடு இந்த நாளை அவர்கள் துவக்குவதற்கு தேவன் கிருபை பாராட்டும். உம்முடைய சமாதானம் ஒவ்வொருவரையும் ஆட்கொள்ளுவதாக மீட்பர் இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறேன் எங்கள் நல்ல பிதாவே, ஆமேன், ஆமேன். பிரியமானவர்களே, உபத்திரவமும் நல்லதுதான். ஆமேன்.